இயற்கை பேரழிவுகள் தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் மருத்துவத்துறையில் பெரிய முன்னேற்றங்கள் பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம் அஞ்சாம் பார்வையாக குரு ராசியை பார்ப்பது ஏழாம் பார்வையாக விருச்சகராசியை பார்ப்பது ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது அஞ்சில் வந்து ஒன்பதாம் விசேஷ பார்வை உங்களை பார்ப்பேன் ராகு மூன்றில் இருப்பது ரொம்ப நல்லது மன அழுத்தம் போயிடும் ஏழரை சனி இருக்குது எக்ஸசைஸ் பண்ணணும் தோப்புக்கரணமாக போடுது பிள்ளைகள் விஷயத்தில் கோபப்படக்கூடாது பிள்ளைகளுடன் வாக்குவாதம் வரக்கூடாது குரு பார்க்கறனால அந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் ஒரு நிறைய விஷயங்கள் எக்ஸ்பிரஸ் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம் இனிய குரு பயிற்சி நல்வாழ்த்துக்கள் இப்பொழுது மிக மிக முக்கியமாக பார்க்க போகிறது எப்படி என்றால் குரு பயிற்சி தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்தில் இருக்கக்கூடிய பெரிய பயிற்சியில் சனி கிடையாது ராகு கேது கிடையாது குரு பயிற்சி மட்டுமே இதில் ஒரு பெரிய சந்தோஷம் என்னவென்றால் வாக்கியபடியும் திருக்கணிதப்படியும் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருக்கணிதத்துக்கும் சரி வாக்கியத்துக்கும் சரி ஒரே நாளில் பயிற்சி அதனால் வரும் குழப்பங்கள் கிடையாது சுக்ரன் ரிஷபத்திற்கு பயிற்சியாவது தான் இந்த குரு பயிற்சி ஒரு வருடம் குரு பெயர் என்றார் ரிஷபம் என்பது பகை வீடு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஏற்கனவே சனியானவர் கும்பத்தில் சொந்த வீட்டில் ஆட்சியில் இருக்கிறார் அதே சமயம் ராகுவானவர் மீனத்தில் இருக்கிறார் கேதுவானவர் கண்ணியில் வீட்டிருக்கிறார் இந்த குருப்பெயர்ச்சி மேஷத்திலிருந்து ரிஷபம் போறது இது வந்து குரோதி வருடம் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்வேன் ஏற்கனவே உலக அளவில் பொருளாதாரங்கள் குழப்பம் இயற்கை பேரழிவுகள் தலைவர்கள் எடுக்கக்கூடிய தவறான முடிவுகள் மக்களுக்கு வரி விதிப்பு அதிகம் பஞ்சம் பிரச்சனை ஒரு சில இடங்களில் தென்னிந்தியாவில் பஞ்சம் என்றால் வட இந்தியாவில் வெள்ளத்தால் பிரச்சனை தமிழ்நாடு இந்தியா முழுவதும் பார்க்காமல் உலக அளவில் வேலை இல்லாத பிரச்சனைகள் மருத்துவ துறையில் பெரிய முன்னேற்றங்கள் மருத்துவத்துறையில் சாதனைகள் பெண்களுக்கு அற்புதமான ஆண்டு தங்கத்தின் விலை உயரக்கூடிய அமைப்பு தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் அதாவது மேல்நாட்டில் வாழக்கூடிய மக்கள் கூட இந்தியாவிலிருந்து நல்ல செய்திகள் எதிர்பார்க்கக்கூடிய அமைப்பு எனவே மிக மிக கவனமாக சில விஷயங்களை பார்த்துக்கொள்ள வேண்டும் முதலீடுகள் எல்லாம் தாய் திருநாட்டில் முதலீடு செய்வதும் நலத்தில் முதலீடு செய்வதும் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் அந்த ஃபீஸ் இந்த ஃபீஸ் எல்லாம் குழப்பிடிகள் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மக்களிடத்தில் இந்த புது வரி போடலாம் அந்த புது வரி போடலாம் என்று வரி மீது வரி அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் ஏனென்றால் குரோதி வருடத்திலே தான் இந்த குருப்பெயர்ச்சி மீடியாவிலுடைய டெவலப்மெண்ட் எல்லாம் பிரமாதமான டெவலப்மெண்ட் பெண்களுக்கு உலகம் முழுவதுமே பெரிய அளவுக்கு அரபு நாடுகளில் கூட பெண்களுக்கு உண்டான எல்லா விதமான சலுகைகள் வரவுக்கூடிய காலகட்டத்தில் கிடைப்பது இந்திய மண்ணில் பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கிடைப்பது குரு ரிஷபத்தில் இருந்தாலும் குருவுடைய பார்வை என்பது ரொம்ப முக்கியம் ஸ்தான பலத்தோட பார்வை பலம் அஞ்சாம் பார்வையாக குரு ராசியை பார்ப்பது ஏழாம் பார்வையாக ராசியை பார்ப்பது ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியை பார்ப்பது இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு பார்வை பலம் ஸ்தான பலத்தோட பார்வை பலம் மிக முக்கியம் நாக வைத்துக்கொள் எனவே குரு பார்க்குறனால இந்த மூணு ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சியில் ஒரு நிறைய விஷயங்கள் மற்ற ராசிக்காரர்களுக்கு இந்த குரு பார்க்குற பார்வையால் என்னென்ன நல்லது என்பதை தான் கோச்சாரம் அந்த கணக்கில் கொண்டு தான் நாம் பார்ப்போம் ஸோ பொதுவாகவே பகை வீட்டில் வரக்கூடிய கிரகம் இறைவனுடைய கருணையால் தான் நல்லது செய்யும் இறைவனுடைய ஆசிர்வாதத்தால் நல்லது செய்யும் சனியானவர் சொந்த வீட்டிலே ஏற்கனவே இருந்து நாட்டில் நீதியை நிலைநிறுத்ததற்காக போராட்டு கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவானவரும் அவருக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பில் ஏற்படும் இதில் முக்கியமாக பார்க்க வருது இதெல்லாம் பொது பலன் மகர ராசிக்காரர்கள் மகரத்திற்கு நரசிம்மர் சிங்கர்குடி நரசிம்மர் பூவர் சுங்கப்பூர் நரசிம்மர் பரிக்கல் நரசிம்மர் சிங்கப்பெருமாள் நரசிம்மர் பார்த்தாதி கோயில் நரசிம்மர் நாமக்கல் நரசிம்மர் அகோபிலம் நரசிம்மர்னு எங்கெங்கே உங்கள் சுற்றி பக்கத்தில் இருக்க ஓடிடு நரசிம்மர் காயத்ரி கேட்டுக்கினே இருக்கு நாளில் இருந்த குரு அஞ்சில் வராது எவ்வளோ பெரிய விசேஷம் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார் அஞ்சில் அஞ்சில் வந்தால் ஒன்பதாம் விசேஷ பார்வை உங்களை பார்ப்பார் ராகு மூன்றில் இருப்பது ரொம்ப நல்லது காது மூக்கு தொண்டை அசிரிட்டி பல்லு இதெல்லாம் பார்த்துக்கணும் ஆயில் புல்லிங் பண்ணுங்க இந்த மன அழுத்தம் போயிடும் ஏழ்ரை சனி இருக்குது எக்ஸசைஸ் பண்ணணும் தோப்புக்கரணமாவது போடுங்க பெற்றோர் பெரியோருடன் இருந்த மனத்தாங்கள் தீரும் அவர்கள் வேண்டியதெல்லாம் செய்து கொடுப்பீங்க பிள்ளைகள் விஷயத்தில் கோபப்படக்கூடாது பிள்ளைகளுடன் வாக்குவாதம் வரக்கூடாது பிள்ளைகளுடைய படிப்பு உத்தியோகம் தொழில் வியாபாரத்தில் கவனமாக பார்த்துக்கணும் பிள்ளைகளுடன் சிறிய வாக்குவாதங்கள் கூட பெரிய தொந்தரவு ஏற்படும் குடும்பத்தில் புது வரவல்லாம் ஏற்படும் பிள்ளைகளுக்காக சில செலவுகளுக்கு கடன் அமைப்பு ஏற்படும் அது சந்தோஷ கடன் இப்போ கல்யாணம் பண்ணிக்கலன்னா எப்போ பண்ணுவீங்க ஆகிட்டு தான் பண்ணோன்னா ஒவ்வொருத்தரும் அறுபதாவது கல்யாணம் தான் பண்ணணும் அப்போ கூட செட்டில் ஆக முடியாது மனுஷ வாழ்க்கையில் நிம்மதியாக கிடைக்காது ஏதாவது ஒரு குறை இருக்கும் சப்புன்னு பண்ணிவிடுங்க வீடு நல்லா வாங்கிறது வீடு வாங்குறது வண்டி வாங்குறது மாற்றுறது புதுசாக வண்டி ஒன்று டெவலப் ஆகிறது டூ வீலர்லேருந்து ஃபோர் வீலர் மாறுறது இருந்து போர் அடிச்சு தனி ஒரு சின்ன இடமாவது வாங்கி பண்ணுறேன்னு வாங்கிக்கோங்க யோசிக்காதீங்க இதெல்லாம் மகரத்துக்கு நல்லது சனி இருக்கனால சோம்பல் இருக்கும் சோம்பலை உதறது உங்கள் சாமர்த்தியம் ஆச்சரிய தரம் ஆச்சரியப்படுவீங்க மகர ராசிக்காரர்கள் அது முக்கியம் படப்படைப்பு இல்லாமல் இருங்க மகரத்துக்கு ரொம்ப அற்புதமான குரு பயிற்சி ஐந்தாம் இடத்தில் வரக்கூடிய குரு தெய்வீக காரியங்கள்லாம் செய்து முடிப்பீங்க நிறைய பேருக்கு ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அளவுக்கு உயரக்கூடிய வேற என்ன வேணும் மேஷம் முதல் உள்ள ராசிக்காரர்கள் டெம்பிள் எக்ஸ்பிரஸ் சார்ந்த மேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி எல்லா வளத்தையும் எல்லா நலத்தையும் எல்லா சந்தோஷத்தையும் அஷ்டலட்சுமி கடாட்சியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீ ராகவேந்திர மனதார பிரார்த்தனை செய்து விடைபெற்றுக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் நிறைய விஷயங்கள் என்னுடைய சுய அனுபவத்தில் பிள்ளையார்பட்டி கருப்பக விநாயகருக்கும் எனக்கும் ஒரு சாதாரணமாக ஏற்பட்ட தொடர்பு என்று அந்தளவு ஐக்கியமாகி இருக்கிறோம் என்றால் சத்தியம் இருக்கக்கூடிய கோயில் ஓம் என்ற பிரணவத்தின் முழு உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரே தெய்வம் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் தேவ் அதாவது காரைக்குடியில் பக்கத்தில் இருக்கக்கூடிய பதினேழு கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய இடம்தான் பிள்ளையார்பட்டி அற்புதமான ஒரு இடம் நகரத்தாரால் பராமரிக்கப்படக்கூடிய ஹெச்ஆர்என்சி கண்ட்ரோலில் இல்லாத ஒரு கோயில் பிரம்மாண்டமான ஒரு விநாயகர் அந்த விநாயகருக்கு அபிஷேகம் நடக்கின்ற சமயத்தில் போய் பாருங்கள் செல்வி சொல்வதெல்லாம் அப்படியே ஏற்றுக்காதீங்க போய் பாருங்க அந்த விபூதியை கொண்டு அந்த விநாயகருக்கு அபிஷேகம் செய்வார்கள் ஏதோ ஒரு இருந்து விநாயகர் வெளியில் வரக்கூடிய ஒரு யானை வருவது போல் அந்த விநாயகருடைய அபிஷேகம் பிரம்மாண்டமாக இருக்கும் நேச்சுரலாக இருக்கக்கூடிய அந்த அபிஷேகம் முடிந்த பிறகு தங்க கவசத்தில் ஜிகு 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 ஜின்னு என்று ஜொலிப்பார் விநாயகர் அவரை பார்த்து அந்த நொடியிலே என்ன பிரச்சனைக்காக நம்ம போகிறோமோ நம்ம பிரார்த்தனையெல்லாம் எல்லாம் பண்ணவே முடியாது அங்கே இதை வேண்டிக்கணும் அதை வேண்டிக்கணும் அப்படி வேண்டிக்கணும் இப்படி வேண்டிக்கணும்னு எல்லாம் போகலாம் அந்த அபிஷேகம் நடக்கிற சமயத்திலையும் சரி தங்க கவசம் சாத்திரக்கு நேரத்துலேயும் சரி எல்லோரையும் அற்புதமாக அதாவது அபிஷேக டிக்கெட் இருந்தால் ஆயிரத்தி ஐம்பது தான் அபிஷேகம் பெரிய விலையெல்லாம் இல்லை அந்த கோயிலில் அந்த கோயிலில் போயிட்டு அப்படியே உட்காந்து மனையில் உட்காரலாம் ஜிம்முன்னு உட்காந்துருங்க ஒரு அரை மணி நேரம் தான் அபிஷேகம் ஆரம்பித்த அந்த அபிஷேகத்தை பார்த்து அந்த தங்க கவசத்தை மூடி அந்த சர்ற என்று திறந்து அந்த தீபாரதனை பார்த்தவுடன் என்ன பிரச்சனைக்கு நம்ம போனோமோ அதாவது நியாயமான பிரச்சனைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் நிச்சயமாக கிடைக்கும் सगलमुम् सीद्धी पेरूम् सगलमुम् सीद्धी पेरूम्